வணக்கம், இது AARTHI CAFE. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குணுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குணுக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈவினிங் டைம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ், அதாவது பஜ்ஜி போண்டா வடை மாதிரி அது ஒரு ஸ்நாக்ஸு. சும்மா சூப்பராக அழகாக குட்டி குட்டியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் எங்கள் என் குழந்தைய வந்து குழந்தையா இருக்கும்பொழுது குட்டி குணுக்கு குட்டி குணுக்கு அப்படின்னு தான் கொஞ்சுவோம். ஸோ அந்த குணுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக சின்னதாக அழகாக ரொம்ப அருமையான ஒரு ஸ்நாக்ஸு. அது செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பங்கு பச்சரிசி, சாப்பாட்டு பச்சரிசி, ஒரு பங்கு இட்லி அரிசி, ஒரு பங்கு கடலைப்பருப்பு, ஒரு பங்கு துவரம்பருப்பு. நான் எடுத்துக்கிட்ட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது கிராம் சாப்பாட்டு பச்சரிசி, ஐம்பது கிராம் இட்லி அரிசி, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம்பருப்பு. ரெண்டு அரிசியையும் அதுக்கு தேவையான மிளகாவோட, நான் எடுத்துக்கிட்டது ரெண்டு வர மிளகா. ஸோ ஐம்பது கிராம் பச்சரிசி, ஐம்பது கிராம் இட்லி அரிசி, ரெண்டு வர மிளகாவோட சேர்த்து ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா களைஞ்சு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், துவரம்பருப்பு ஐம்பது கிராம் ரெண்டையும் ஒன்றா நல்லா களைஞ்சு அதையும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு ஒரு நூறு கிராம் வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை உரித்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவுக்கு தண்ணி, பொரிப்பதற்கு தேவையான அளவிற்கு ரீஃபைண்ட் ஆயில். இப்போ நம்ம எப்படி இந்த குணுக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அரிசியையும் வரமிளகாவையும் எடுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக உப்பையும் போட்டுக்கலாம். ஒரு ஒரு கை தண்ணி தெளித்து ஒரு அரை பதம் வரைக்கும் அரைக்கணும். அதனால நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். முழுசாக மசிச்சிட வேண்டாம், ஒரு அரை பதம் நல்லா அது மசிஞ்சதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ நான் அந்த அரிசி, மிளகா, உப்பு ஒரு ஒரு கை தண்ணி தெளித்து அரைச்சிருக்கேன். இதுதான் வந்து அந்த அரிசி அரைக்கிறதுக்குரிய பதம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதோட நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நான் அந்த பருப்பை அதில் சேர்த்துட்றேன். பருப்பை சேர்த்துட்டு ஒரு கை ஜலம் தெளிச்சிட்டு தேவையான அளவுக்கு, இப்போ நம்ம அரிசிக்கு தேவையான அளவுக்கு போட்டோம் இல்லையா, இப்போ பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அரைச்சிடலாம். நம்ம லாஸ்ட்டாக எப்போ உப்பு தேவைப்பட்டாலும் நம்ம மாவை வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்போ கூட நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு காரம் எல்லாமே நம்மளுடைய ஆப்ஷனல். காரம் நிறையா வேணுங்கிறவங்க இன்னும் ஒரு ரெண்டு மிளகா கூட சேர்த்துக்கலாம். இல்லை உப்பு கொஞ்சம் வேணுங்கிறவங்க நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இதை கரகரப்பாக, அதான் நம்ம பருப்பு சேர்த்து அரைக்கும் பொழுது நல்லா கவனமாக இருக்கணும். ரொம்பவும் மசிய அரைச்சிடக்கூடாது, ஒன்று ரெண்டாவும் அரைக்கக்கூடாது. நல்லா கரகரன்னு அரைச்சி எடுக்கணும். நான் அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ பருப்பையும் போட்டு அரைச்சிட்டேன், அரிசியோடு சேர்த்து அரைச்சாச்சு. நல்லா கரகரன்னு அரைச்சிருக்கேன். ரொம்ப மசியில், ரொம்ப ஒன்று ரெண்டாவும் கிடையாது. இதுதான் வந்து அந்த குணுக்குரிய பதம். இதான் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரவை மாதிரி இருக்கும், கைக்கு ரவை ஊற வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து இதை ஒரு பேசினில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுட்டு அதை எப்படி போடணும் நம்ம குணுக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இப்போ அந்த சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. இப்போ அந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம் மூணையும் போட்டு அந்த மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா இப்படி இருக்கும். ரொம்ப தளதளன்னு இருக்காது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது. இதை வந்து இப்படி இப்படி பண்ணிங்கன்னா இந்த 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 மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி தான் நமக்கு அந்த மாவு. ஸோ இப்போ பாருங்கள், நான் அந்த வெங்காயத்தை இதில் நல்லா கையால் நீங்கள் அப்படியே உதுத்து ஒரு கசக்கு கசக்கிட்டே இந்த வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே எல்லா வெங்காயத்தையும் சேர்த்து கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு இந்த குணுக்கு போடும்போது பார்ப்போம். இப்போ மாவு, வெங்காயம், பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் கலந்து குணுக்கு போடுறதுக்கு ரெடியாக இருக்குது. அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சு அதுவும் ரெடியாக இருக்குது. இப்போ எங்கள் அத்தை வந்து குணுக்கை எப்படி போடுறதுன்னு காமிக்க போகிறாங்க. பார்ப்போம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவு கையில் எடுத்துகிட்டு கிள்ளி கிள்ளி, ஆக்சுவலாக குணுக்கு வந்து ஒரு ஷேப்லெஸ் தான். அதாவது நம்ம வந்து உருட்டி போடுறது அப்படின்னு இல்லாமல் கிள்ளி கிள்ளி தான் போடணும். அது பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஷேப்பாக அப்படி தெரியாது. அதான் குட்டி குணுக்கு, கிள்ளி கிள்ளி போடுறது. அந்த குணுக்கு போட்டு நீங்கள் வந்து உடனே கலரக்கூடாது. ஓரளவுக்கு அது கொஞ்சம் மேலே அப்படி வெந்தாதான் கலர்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அது வந்து பிஞ்சு போயிடும். லைட்டாக அப்போ நம்ம அந்த ஓசை அடங்கி தெரியும் போது அப்படியே கலரலாம். ஸோ குணுக்கு அழகாக பார்க்கறதுக்கே கிறிஸ்பியாக சூப்பராக தெரியுது. அருமையான ஸ்நாக்ஸ் இது. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப விரும்பி பிடிக்கும். இது வந்து நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போதே ஸ்கூல்லேருந்து வரும்பொழுது அப்படியே வாசனை அடிக்கும். உள்ளே வரும்பொழுதே ஆஹா இன்னைக்கு குணுக்கு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே வருவோம். சில சமயம் ஸ்கூல்லேருந்து வரும்போதே இன்னைக்கு என்ன பண்ணி வச்சுருப்பாங்க, இன்னைக்கு என்ன தீனி இருக்கும் வீட்டில் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே வருவோம். ஈவினிங் வந்து அதாவது அவைலபிளாக அம்மா இருந்தாங்க அப்படின்னா மத்தியானமே லன்ச் டைமே இன்னைக்கு என்ன இருக்கும் ஈவினிங் அப்படிங்கிற நினப்பு வந்துடும். அவ்வளோ வரும்பொழுது நல்லா டேஸ்டியாக ஏதாவது செஞ்சு வச்சுருப்பாங்க. அதில் இந்த குணுக்கு வந்து ரொம்ப முக்கியமான பிளேஸ் இருக்குது அந்த டேஸ்டி ரெசிப்பியில். இன்னைக்கு குணுக்கு அப்படின்னால காஃபியோட நல்ல ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். அழகாக இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனில் அப்படியே வருது. வித் ஃபில்டர் காஃபி குணுக்கு வந்து செம்ம காம்பினேஷன். டக்குன்னு நம்ம ஒரு விருந்தாளி வரும்பொழுது முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அதை அழகாக ரெடி பண்ணி எடுத்து வைக்கலாம். சூப்பரான ஒரு டிஷ் இது.
ஸோ இப்போ எடுக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. எடுக்கிறாங்க. நல்லா கர கர கரன்னு குணுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் குணுக்கு, சூப்பர் குட்டி குணுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் போட்டு அந்த குணுக்கு எடுத்துட வேண்டியதுதான். ஸோ எல்லாத்தையும் மாவு எல்லாத்தையுமே குணுக்காக போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கடைசி ஈடு மாவு குணுக்கு போட்டாச்சு. பாக்கி எல்லாத்தையும் போட்டு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. நம்ம குணுக்கு வந்து இப்போ சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. ஃபில்டர் காஃபியோட அருமையான ஈவினிங் டைம், என்ஜாயபிள் டைம் வந்து இப்போ ரெடி ஆயாச்சு. இப்போ நீங்கள் அந்த குணுக்கை உத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அந்த அந்த அரிசியினுடைய குட்டி குட்டியாக ரவையாக தெரியுது பாருங்கள். அதுதான் டேஸ்ட். அப்படி ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அது அருமையான டேஸ்ட். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த அழகாக அந்த ரவை ஒட்டியிருக்க மாதிரி தெரியும். அது வந்து அந்த அரிசி நம்ம பதமாக அரைச்சிருக்கோம், அதுதான் அதுக்கு பதம். பயங்கர டேஸ்டியான குணுக்கு ரெடி. கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல அருமையான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.